அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்கீரை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு அப்படின்னு பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தரலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து சின்ன துண்டு இந்த மாதிரி இந்த மாதிரி தேங்காய் வந்து ஒரு ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அடுத்து ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி. பச்சரிசி வந்து எதனாலும் எடுத்துக்கோங்க. அடுத்து ஐம்பது கிராம் துவரம்பருப்பு நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுத்து முருங்கைக்கீரை சொல்லிடுறேன். முருங்கைக்கீரை எவ்வளோ எடுத்திருக்கேன்னா, நான் வந்து இந்த மாதிரி கப்புக்கு ஒரு கப்பு நிறைய எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ஒன்றரை கைப்பிடி இருக்கும் இது வந்து. அதுக்குண்டான மெஷர்மெண்ட்டு தான் இது. இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் எல்லாத்தையும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பூண்டை எல்லாத்தையும் நல்லா துருவி வச்சுக்கணும், இல்லைன்னா இடித்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து தேங்காய் வந்து தேங்காய், அடுத்து இந்த மிளகு, சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அடுத்து இந்த தக்காளி ரெண்டையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அடுத்து இப்போ நான் வந்து இந்த அரிசி பருப்பை வந்து நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன் நல்லா. இப்போ பாருங்கள், இந்த பருப்பு அரிசி நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க நைஸாட்டு. இப்போ நான் வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு வந்து சேர்த்துக்கிறேன் நான். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதில் வந்து திருவி வச்சிருக்க தட்டி வச்சிருக்க பூண்டை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கணும். இதை இது வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அடுத்து இதில் வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை வதக்கிட்டு இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் வந்து ஊற்றிக்கிறேன். மிளகு, சீரகம், தேங்காய் அந்த பேஸ்ட்டு நான் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும். இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போதான் அந்த பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிருக்கும். இது வந்து இப்போ இதில் நான் வந்து கீரை வந்து போட்டுக்கிறேன். கீரை போட்டு நல்லா வதக்கலாம். இதை கீரையை போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதை வதக்கிக்கோங்க. தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு இது வந்து வதக்கிக்கணும். இப்போ இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா அரிசி களைஞ்ச தண்ணி வந்து முருங்கைக்கீரைக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே அரிசி களைஞ்ச தண்ணி தான் ஊற்றுவோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் அரைச்சேன்னா அது வந்து அந்த மசாலா வந்து ஊற்றிக்கிறேன் அந்த தண்ணி. அடுத்து வந்து ஒரு ஒரு கப்பு அரிசி கப் அரிசி தண்ணி அரிசி கழுவுன தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப வேக விடக்கூடாது, ரொம்ப வேக வைக்காம பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு அதே மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து பருப்பு ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த இது வந்து ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து பருப்பு வந்து ஊற்றிடுறேன். இப்போ வந்து பருப்பு போட்டாச்சு. பருப்பு போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அரிசி பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கிறேன். பொதுவாக முருங்கைக்கீரை பருப்பு வச்சா பருப்பு தனியாக கீரை தனியாக தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணி மாதிரி நிற்கும் அது வந்து கீரை தனியாட்டு. ஆனால் இந்த மாதிரி பருப்பு கீரை வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி கீரை தனியாக பருப்பு தனியாக தனி தனியாக பிரிஞ்சு நிற்காது. இந்த மாதிரி சேர்ந்தாக்கில் இருக்கும். குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு புளி தேவைன்னா கொஞ்சம் வேணால் புளி வந்து ஒரு கைப்புளி ஊற்றிக்கோங்க. நான் வந்து தக்காளியே போட்டிருக்கிறதுனால நான் வந்து புளி வந்து ஊற்றலை. உங்கள் தேவைப்பட்டால் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. கீரை பருப்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.